அனைவருக்கும் வணக்கம். தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க. என்னடா எப்ப பார்த்தாலும் ஆன்மீக வீடியோவா போடுவாங்க இந்த பொண்ணு, இப்ப என்ன புதுசா வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. இப்பவும் சொல்றேன், இந்த வீடியோ எத்தனை நிமிஷம் பேசுறேன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி நான் பேச மாட்டேன். அஹ் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போய் நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது நிறைய இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல பாத்துட்டாங்க. நிறைய லைக்ஸும் வந்துருந்துச்சு. அதே மாதிரி நான் போட்ட வீடியோலயே அதிக வியூஸ் போனது இந்த வீடியோ தான். இதுக்கு முன்னாடி நான் வைராக்கியத்தால் சேர்ந்த வளையல் அப்படின்னு சொல்லிட்டு சேமிப்புங்கிற playlist ல கூட இருக்கும். அதுதான் வந்து பதினஞ்சாயிரம் வியூஸ் வந்து பாத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிகமா வந்து ஃபர்ஸ்ட் இப்ப இருக்கிறது ரேங்க் லிஸ்ட்ல என்னோட வீடியோங்கிறது இதுதான். இதுக்கு வந்து காரணம் என்னன்னா, நிறைய பேர் அந்த கோவில்ல வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஏமாந்துருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கமெண்ட்ஸ் போட்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல இருந்து ஒருத்தர் பண்ணியிருந்தாங்க, நாங்க வந்திருந்தோம் இந்த மாதிரி ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு கோவில் பேரை சொல்லி அங்கேயும் இப்படிதான் போனோம், அங்கேயும் நாங்க ஏமாந்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அஹ் மெட்ராஸ்ல இருந்து ஒருத்தவங்க, அதாவது சென்னையில இருந்து ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்தோம் இந்த மாதிரி வந்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து சொன்னாங்க மூணு பேருக்கு எட்நூறு ரூபா வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நிறைய வந்து இப்ப நிறைய பெரிய பெரிய கோயில்கள், சமயபுரம் மட்டும் இல்ல, நிறைய பெரிய பெரிய கோயில்கள்ல நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில நபரால நடக்குது. அது வந்து நிர்வாகத்துக்கு தெரியுதோ தெரியலையோ தெரியல, இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாரும் பேசும்போது அது ஒரு வேளை வந்து ரீச் ஆகலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் பதிவு வந்து விட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ பதிவு வந்து போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இனிமே நாங்க வந்து கொஞ்சம் அவேர்னஸோட வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள். அவங்களுக்குலாம் முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம நல்லது தானே பேசுறோம், அதனால நல்லது நல்ல எல்லா நல்ல உள்ளங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எது பண்ணாலும் சில பேருக்கு குறை சொல்லுவாங்க இல்லையா? அதாவது இந்த என் வீடியோன்னு மட்டும் இல்ல, என் சேனல் மட்டும் இல்ல, நிறைய சேனல் நான் பெரிய சேனலே பாத்திருக்கேன். அவங்க நல்ல விஷயங்களே சொன்னாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ல உனக்கெல்லாம் என்ன தெரியும், அதுல இப்ப இந்த விஷயத்தையே என்ன சொன்னாரு, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் உனக்கு இப்பதான் தெரியுமா உனக்கு அப்படின்னு போட்டிருந்தாரு. நான் ஏதோ அவங்க வீட்டுல வேலை செய்யற மாதிரி. நான் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பசங்க புதுசா யாராவது பேசினா கூட வாங்க போங்கன்னு பேசுற ஆள் நான். என்கிட்ட வந்து நீங்க உனக்கு எனக்குன்னா திரும்ப நானும் அப்படிதான் பேச முடியும். சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கமெண்ட்ஸ்லேயே நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் நான் சொல்றேன், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் உனக்கு என்ன இப்பதான் தெரியுமா அப்படின்னா, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான். சமயபுரம் கோயில் உலகத்துல இருக்க எல்லாருமே வந்திருக்க மாட்டாங்க. யாராவது புதுசா வந்து இப்ப பாத்துட்டு கோவிலுக்கு வரணும்னு கூட நினைப்பாங்க. அப்படி வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்காரங்களா இருக்கலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நான் வந்து உள்ளூர்காரங்க தான், சமயபுரம் பக்கத்துலதான் நான் இருக்கேன். எனக்கே வந்து முப்பது வருஷமா நான் போயிட்டு இருக்கேன் அந்த கோயிலுக்கு. எனக்கு வந்து இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இப்பதான் வந்து எனக்கு நடக்குது. அதனாலதான் நான் வந்து இந்த வீடியோ பதிவு நான் போட்டேன். நம்மளே வந்து ஏமாத்துறாங்களே, இல்ல இவங்க வந்து எப்படி வந்து மத்தவங்க எல்லாம் எப்படி ஏமாத்துவாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசிச்சேன். இதுக்கு முன்னாடி போன தடவை போன மாசம் நாங்க மாசம் மாசமே கோயிலுக்கு போவோம். போன மாசம் போகும்போதும் வேற ஒரு நபர்கள் வந்து பார்த்தாங்க. எங்களுக்கு புதுசா இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் சமயபுரம் கோயில் எப்படிலாம் கேட்க மாட்டாங்களே, இப்ப என்ன புதுசா கேக்குறாங்க, இத்தனைக்கும் நம்ம வந்து உள்ளூர் தானேன்னு சொல்றோம். அப்பயும் பின்னாடியே வந்து நான் கூட்டு போறேன் கூட்டு போறேங்கிறாங்க. அப்ப நாங்க நூறு ரூபா டிக்கெட்ல தான் போனோம். இந்த தடவை பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார் அம்மா எல்லாம் போன வயசானவங்க எல்லாம் போனனால சரி நம்ம சீக்கிரமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க அந்த மாதிரி அவர் சொல்லவும் சாவி எல்லாமே வச்சிருந்தனாலதான் நாங்க வந்து அவங்கள நம்பணும். சரி, இவங்க வந்து கோவில் நிர்வாகத்துல இருக்கவங்க போல இருக்கு அப்படின்னு தான் நாங்க நினைச்சோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெளியில இந்த கடையில இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க, நாங்க மாலை வாங்கின இடத்துலலாம் இவங்க கூட போங்க, கோயில் கர்ப்ப கிரகத்திலேயே கொண்டு போய் விடுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்க இருக்கும் போது, குழந்தைங்க இருக்கும் போது ஏழு மணி ஆச்சு. இதுல இன்னொருத்தர் இந்த இடத்துல நான் சொல்றேன், ஏழு மணிக்கு நாங்க போ ஏழு மணிக்கு மேலதான் கிளம்பணும் அப்படின்னு சொன்னதுக்கு, நீ ஏன் அவ்வளவு அவசரமா பார்க்கணும்னா எதுக்கு நீ கோவிலுக்கு போற, நீ வந்து வீட்லயே இருந்து சாமி கும்பிடலாம்ல. வீட்லயே இருந்தாங்க பூச்சொரிதல் விழா அஞ்சு வாரம் என் தாய்க்கு நான் வந்து பூ வந்து போட்டேன். அதனாலதான் வந்து அவங்களுக்கு வேண்டுதல்லாம் இருக்கு, புடவை சாத்தணும்னு. என் குடும்பத்துல சகல நோயும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த சமயபுரத்தாளுக்கு எங்க அம்மாவுக்கு வந்து எங்க அம்மாவுக்காகவும் எங்க அண்ணனுக்காகவும் எங்க மாமியார் மாமனாருக்காகவும் நான் வந்து வேண்டுதல் நிறைவேற்றணும். அட் அ டைம்ல எல்லா வேண்டுதலையும் ஒரே சமயத்துல நிறைவேற்றணும். இந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு எங்க கிட்ட காசு இருந்தாலும் அதை வாங்கிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நேரம் கொடுக்கல. அம்மா வந்து இந்த நேரத்துல தான் நீ செய்யணும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அப்பதான் நான் போக முடியும். நான் நினைச்சாலும் போய் கடவுளை போய் உடனே பாத்திர முடியாது, அம்மா உடனே தான் போய் பாத்திர முடியாது. அவங்க காலடி வாசல்ல தான் நாங்க இருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா போய் உடனே தான் பாத்திர முடியாது. சோ அந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் இருக்கு. கடவுள் கூப்பிட்டா நம்ம போக முடியும். நான் வந்து வீட்டுலதான் வந்து ஐந்து வாரம் பூச்சொரிதல் விழா வந்து நான் வந்து நடத்தினேன். அஞ்சு வாரமும் வந்து அம்மாவுக்கு வந்து நீர்மோர் பானகம் வச்சு பூக்களால வந்து அர்ச்சனை பண்ணேன். இதெல்லாம் லைவ்ல வந்து நான் போட்டிருந்தேன், நிறைய பேர் வந்து பாத்துருந்தாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நான் வந்து போட்டனாலதான் நீ வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இப்ப நடக்குது அப்படின்னா உன் மூலமா சில விஷயங்கள் தெரியட்டும் வெளியே அப்படின்னு சொல்லி கூட அவங்க நினைச்சிருக்கலாம். ஏன்னா கடவுள் நினைச்சது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் புரியாது, அவங்களோட கணக்கு யாருக்கும் தெரியவும் தெரியாது. நம்மளா நம்ம போடுற கணக்கெல்லாம் ஒரு பெரிய கணக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம். இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் நம்மளே ஒரு மனக்கணக்கு போட்டிருப்போம் பாத்தீங்களா. அந்த கணக்கெல்லாம் வந்து தூக்கி சாப்பிட்டுரும் இறைவனோட கணக்கு. இவ யாரும் எப்படின்னு யாராலையும் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு வீடியோ போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் எல்லாமே சேர்த்து சொல்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆயிரத்தி நூறு சப்ஸ்கிரைபர் இப்பதான் வந்துகிட்டு இருக்காங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பெரிய ஒரு சேனல்லாம் வச்சிருக்கல, சின்ன சேனல் தான். இப்ப ஒரு வருஷம் தான் ஆகுது. நான் இதுல போட்டது முக்காவாசி பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எல்லாமே கலந்துதான் போட்டேன். என்னோட சமையல் எல்லாமே நான் போட்டிருந்தேன், என்னோட விளாக்லாம் போட்டிருந்தேன். ஆனா என்னோட சேனல்ல அதிகமா பாக்குறது ஆன்மீக சம்பந்தப்பட்ட சப்ஸ்கிரைபர் தான் அதிகமா இருக்காங்கிறனாலதான் நம்ம வந்து இவ்வளவு வருஷமா போயிட்டு இருக்கோம், மாசம் மாசம் போற நம்மளையே இப்படி ஏமாத்துறாங்க, வெளியில இருந்து என்னைக்கோ ஒரு நாள் வரவங்க இந்த மாதிரி மன கஷ்டத்தோட போக கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு போட்டேன். உடனே இதுல நேத்து ஒருத்தவங்க வந்து comment பண்ணிருந்தாங்க, இது பெரிய அபத்தம். இதுல என்ன அபத்தம் இருக்கு? நான் தெரியாம தான் கேக்குறேன். பெண்கள் வந்து எதுவுமே தைரியமா சொன்னாலே அது வந்து அவங்களுக்கு அபத்தமா தெரியுது. நீ ஏன் கோவிலுக்கு போறேன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு பாத்தீங்களா? அதுக்கு நான் பதில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஃப்ராடு பண்றவன் ஏமாத்துறவனே வந்து பாத்தீங்கன்னா கோவில் வாசல்ல அவ பக்கத்துல இருக்கும்போது நான் உண்மையா பக்தி செய்யறேன், நான் ஏன் கோவிலுக்கு போகாம வீட்லயே வந்து உட்காந்து சாமி கும்பிடணும், அதை சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். சோ இது கரெக்டா தப்பா நீங்களும் comment ல சொல்லுங்க. அதாவது பெண்கள் வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா அது வந்து நியாயமாவே இருந்தா கொஞ்சம் அறிவுபூர்வமாவும் இருந்தா யாராலையும் ஒத்துக்க முடியல. இது ஏன்னு எனக்கும் புரியல.
அது அந்த கமெண்ட்ஸ் வந்து ஐடி வந்து பெண்களா ஆண்களானு தெரியாது. அந்த ஸ்கிரீன்ஷாட் கூட என்னால எடுத்து போட முடியும். அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறதால நான் விட்டுட்டேன். அந்த ஐடிலாம் யாரு ஆனா பெண்ணா இல்ல ஃபேக் ஐடில இருந்து பண்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முகத்தை மறைச்சுக்கிட்டோ இல்ல ஏஐ மூலமாவோ ஒரு வீடியோ வந்து நான் போடல. நேருக்கு நேரா தைரியமா என்னோட ரியல் ஃபேஸ் என்னவோ அதை தான் நான் போடுறேன். வித்தவுட் மேக்கப்போட. மேக்கப்லாம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், சரிங்களா? இந்த மாதிரி வந்து நான் ஒரு விஷயம் வந்து பேசுறேன் அப்படின்னா நம் நான் எதனால பேசுறேன் அப்படின்னா உண்மையாலுமே நான் ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்கேன். அந்த தாயை நான் நம்புறேன். அவங்க கோவிலுக்கு வரவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்தோட போக கூடாது. என்னடா சமயபுரம் கோவில் அங்க போனா இப்படி ஏமாத்துறாங்க, பழனியா இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா எந்த கோவிலுக்கும் நம்மளால போக முடியாது. போயிட்டு வந்தாலும் நிம்மதி இருக்காது. சோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இதையும் சொல்லிக்கிறேன், இந்த தினத்துலதான் கோவிலுக்கு போகணும், இந்த நாள்லதான் கோவிலுக்கு போகணும் அப்படின்லாம் நான் எதுவுமே பிக்ஸ் பண்ண மாட்டேன். நான் சனிக்கிழமை தான் மேக்சிமம் சமயபுரம் கோவிலுக்கு, எல்லாமே அம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை தான் போவாங்க. நாங்க வந்து சனி ஞாயிறு தான் பிளான் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பிளான் பண்ணுவோம். அதுவும் ஏழு மணிக்கு மேல. இதையும் நான் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அவ்வளவு அவசரமா இருந்தா நீ வீட்லயே இருந்து சாமி கும்பிட வேண்டியதானே அப்படின்னு. என் நாங்க வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கோம். இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கும் போது நான் வந்து காலையில ஏழரை மணிக்கு எங்க வீட்டுக்காரர் வந்து இன்ஸ்டிடியூஷன் ஓப்பன் பண்ணாங்கன்னா, எதுக்கு ஏழரை மணிக்குன்னா ஸ்கூல் போற பிள்ளைங்களாம் இங்க வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் போகணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழரை மணிங்கிறது ஓப்பன் பண்ணாதான் அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வர்றவங்க ஆறு டு ஏழு வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் ஃபீஸ் வாங்கியிருக்கேன். அவங்க காசுலதான் நாங்க சாப்பிடுறோம். அப்ப வந்து அவங்களுக்கு நாங்க உண்மையா இருக்கணும். லீவு அடிக்கடி விட்டுட்டு எங்க பர்சனல் ஒர்க்குக்காக நாங்க வந்து இஷ்டத்துக்கு போக முடியாது. எங்க வீட்டுல ஏதாவது ஒரு டெத்துனா கூட நாங்க வந்து பாத்தீங்கன்னா உடனே லீவ் விட முடியாது. எங்க அத்தையோட சித்தி இறந்துருந்தாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் டைம் வேற, இன்ஸ்டிடியூஷன்ல எக்ஸாம் டைம் வேற. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து லீவ் விடாம நான் காலையில போயிட்டு அவங்களுக்கு வந்து அந்த சடங்குல வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு இன்ஸ்டியூட் போனேன். அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் போனார். இப்படிதான் மாத்தி மாத்தி தான் நாங்க வந்து பண்றது, சரிங்களா? அந்த அதனால வந்து பாத்தீங்கன்னா ஏழு மணிக்கு மேலதான் எங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். அப்பதான் நாங்க போக முடியும். சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். எங்க எங்க வீட்டுல இருந்து நாங்க கிளம்புனா ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நாங்க போயிருவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுத்தி சுத்தி போற மாதிரி இருக்கனால கொஞ்சம் வந்து டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு வந்து தோணுச்சு. அதனாலதான் நாங்க வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய தடங்கல்கள் வேற வந்துச்சு. நிறைய வந்து சுத்தி போற மாதிரி வண்டி வந்து வந்து பாத்தீங்கன்னா புது ஆள் வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சுத்தி சுத்தி போற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப டிராபிக் ஜாமா வேற இருந்துச்சு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சீக்கிரமா போய் அம்பாளை பாத்திரணும். ஏன்னா அங்க போய் பாக்குறது ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்கு அவங்க பாதத்தை பாக்குறதா, அவங்க கண்ணழக பாக்குறதா, இல்ல வந்து அவங்க சூலத்தை பாக்குறதா, இல்ல வந்து அவ சிரிப்பை பாக்குறதா, அவ கருணையை பாக்குறதான்னு நமக்கு தெரியாது. அந்த ஒரு நிமிஷத்துல நான் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கறனாலே இங்க இருந்து கியூல நிக்கும் போதே நாங்கெல்லாம் பாத்துக்கிட்டே போவோம். சில பேர் அவசர அவசரமா போய் அங்க போய் நின்று பார்க்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா தெரிஞ்சவங்க மட்டும் தெரியும். நம்ம இங்க இருந்தே கியூல இருந்தே ஓரமா வந்து அவங்கள எட்டி எட்டி பாத்துக்கிட்டே போனாதான் கொஞ்சமாவது நம்ம முழுசா அவங்கள பார்த்துட்டு நம்ம வெளியே வர முடியும். சோ இந்த மாதிரி வந்து சமயபுரம் தாயால அருளால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா இருக்காங்க. அவங்க காலடியிலே இருக்கிற நாங்களும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். அவங்கள வந்து நாங்க பாக்குறதுக்கு இந்த மாதிரி போகும்போது வெளியே வரவங்க யாராவது சில பேர் இந்த கோயிலுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவ பொண்ணு நான் வந்து என் மனசு கஷ்டப்படும் இல்லையா, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு போட்டேன். இதை வந்து சுருக்கமா போடு, வளவளன்னு இழுக்கிற, கொல கொலன்னு இழுக்கிற அப்படின்னா, புராணம் படிக்கிற அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். நீங்க இந்த சேனலே வந்து நீங்க பார்க்கவும் தேவையில்லை. இதை விட நிறைய நல்ல சேனல் இருக்கு, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஏன்னா என் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க விரும்புற விஷயங்கள் எதுவுமே இருக்காது. குடும்ப சண்டைகள் வந்து அழுதுகிட்டு போடுற அந்த வீடியோ இருக்காது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ற அந்த வீடியோ இருக்காது. இந்த பொருளை வாங்கினா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும், இந்த நேரத்துல இதை பண்ணா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்ற ஃபேக்கான விஷயங்கள்லாம் இந்த சேனல்ல இருக்காது. நான் என்ன பண்றேனோ அதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன். நான் என்னெல்லாம் பண்ண முடியாதோ அதெல்லாம் மத்தவங்க கிட்ட திணிக்கிற விஷயம் நான் பண்ண முடியாது. நான் பிரம்ம முகூர்த்த பூஜையே வந்து பண்ண முடியாதவ. நான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப என்ன சொல்லிருப்பேன்னா, சுக்கிரஹோரையை நான் எடுத்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு பூஜை பண்ணும்போது சந்தோஷம் மட்டும் தான் வரணும். இந்த நேரத்துல பண்ணணும், அந்த இதுல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் படபடன்னு பண்ணிட்டு அந்த பூஜையை வந்து ஒரு கொலாப்ஸ் பண்றதுக்கு எனக்கு முடியாது. அதனாலதான் வந்து நான் கொஞ்சம் லென்த்தா சொன்னேன். இது அதுவும் இல்லாம ஒரு பதினொன்று நிமிஷம் தான் அந்த வீடியோ. நம்ம ஒண்ணுமே இல்லாத ஒரு சீரியல்ல எபிசோடு வந்து ஐநூறு எபிசோடு ஆயிரம் எபிசோடு நம்ம பாக்குறோம். ஒரே ஒரு விஷயம், இந்த கமெண்ட்ஸ், அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏமாந்துருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு மனசு நொந்து போய் போயிருக்காங்க. சென்னையில இருந்து ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து நாங்க வந்துட்டு இருந்தோம், இந்த மாதிரி வந்து அவங்க அங்க இருக்கவங்க தொல்லைங்கெல்லாம் தாங்க முடியல, குறி சொல்ற வாங்கன்னு கூப்பிடுறாங்க, காசு போவேணும்னு கேக்குறாங்க, அதனாலே நாங்க இப்ப வர்றதை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஊர்ல அம்மா பக்கத்துல இருக்கிற எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கும், அவங்க எல்லாம் திரும்ப வரணும், அம்மா அவங்களெல்லாம் வர வைக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். சோ வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ் போறது ஈஸிங்க, நாலு லைன்ல போட்டு போயிடலாம். வீடியோ சொல்றதும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா என் மனசுல நான் ஸ்கிரிப்ட் எழுதி நான் எதுவுமே பேச முடியாது. நான் எப்படி வந்து நேரடியா எங்க அம்மாட்ட புலம்புவோம், எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லணும், அதே மாதிரிதான் நான் ஓப்பனா பேசுற ஆளு. உங்களுக்கு எப்படி பிடிக்கும் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தனாலதான் இந்த மாதிரி வீடியோ பதிவு நான் கொடுத்தேன். நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்லைங்க, ரொம்ப சாதாரண ஆள் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சமயபுரம் கோயிலுக்கு வாங்க, இந்த மாதிரி தவறுகள் நட நடக்காம நம்ம காப்பாத்துவா சமயபுரத்தால், அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி வெளியாட்கள் யாராவது கொடுத்தாங்க வாங்க உங்களை கூட்டிட்டு போறேன்னாங்கன்னா நீங்க கண்டிப்பா போகாதீங்க. திரும்பவும் சொல்றேன், டைரக்டா நம்ம வந்து நுழைவுச்சீட்டு கட்டணம் அந்த நூறு ரூபாய் சிறப்பு தரிசனத்துல போயிடலாம். இல்லைன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொது வழி தரிசனம் அதுல வந்து போயிடலாம். சோ இதான் வந்து நான் வந்து சொல்ல விரும்புனது. கமெண்ட்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து ரெஸ்பெக்டோட பண்ணீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெஸ்பெக்ட் நான் திரும்ப கொடுப்பேன். நல்ல நல்ல வீடியோக்கள் மூலமா நிறைய கொடுப்பேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நான் சொன்ன மாதிரி எதுவுமே வந்து பொய்யான தகவல்கள் எதுவுமே இல்லை, நடந்ததை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.